Hey guys, welcome to Great Cooking. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி kothu chapathi, everybody's favourite. Let's do it. நான் வந்துட்டு நாலு சப்பாத்தி எடுத்திருக்கேன். அதை ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்துட்டு இப்படி தனித்தனியாக உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து வரும். அதை கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துட்டு அதில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம் நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா அதையும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வ வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்ல. அது கூடவே நான் வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எப்பயுமே கொத்து சப்பாத்திக்கு நிறைய கருவேப்பிலை தேவை. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போது இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. அது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சிட்டிகை மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தனியாத்தூள், அதெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு சில்லி பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சில்லி பவுடராகவே சேர்த்துக்கலாம், அதுவும் ஈஸி தான். ஸோ ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நாலு சப்பாத்திக்கு ரெண்டு முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். அது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் டொமேட்டோ கெச்சப் அதை ஆட் பண்ணிக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டை வந்துட்டு நல்லா வேகணும். இது நல்லா வெந்துட்டு இந்த மசாலாலாம் ஃபுல்லாக கோட் ஆகி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை இதில் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு மேலே கருவேப்பிலை தூவி எடுத்திங்கன்னா கொத்து சப்பாத்தி ரெடி, ஈஸி.